பொருட்காட்சியோட செகண்ட் ஷார்ட்ஸ் இது. ஜெயிண்ட் வில்லெல்லாம் வந்து நான் ஏறி ரொம்ப வருஷம் ஆகிட்டு, எனக்கு பயங்கர பயம் ஹைட்டுனாலே. பட் அவங்க எல்லார் கூடயும் போகிறதுக்கு நல்லா இருந்து ஜாலியாக இருந்துச்சு. அதனால் நானும் போயாச்சு. பாப்பா வச்சுட்டு இந்த குழந்தைங்கள்லாம் போவாங்க இல்லையா, அதுலேயும் நானும் பாப்பா வச்சுட்டு போயாச்சு. நானும் அப்புறம் தம்பி ஒய்ஃபு அவங்களும் சேர்ந்து தான் வந்திருந்தாங்க. நல்லா ஜாலியாக இருந்தது. ஆக்சுவலி வந்து நான் ரொம்ப வருஷம் ஆகிட்டு இந்த மாதிரிலாம் வந்து போய் இப்போ ஊஞ்சல்லாம் ஆடி ஊஞ்சல்லாம் ஆடி முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். டெல்லி அப்பளம், அப்புறம் ஐஸ்கிரீம், அப்புறம் வந்து காலிஃப்ளவர் அது இதுன்னு கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. இந்த ஐஸ் வந்து எங்கள் ஊர் பள்ளிவாசலில் வந்து கந்தூரி போடும்போது இந்த ஐஸ் வாங்கி சாப்பிட்ருக்கேன் ஒரு தடவை. கடைசியாக சாப்பிட்டு பல வருஷம் ஆயிடுச்சு. அது வந்து பார்த்த உடனே எனக்கு வேணும்னு தோணுச்சு. அதனால் நானும் பையனும் ஒன்று ஒன்று வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு பயங்கர கலர்ஃபுல்லாக, பயங்கர ஸ்வீட்டாக, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஊறுகாய் நிறைய வெரைட்டியில் ஊறுகாய் வச்சுருந்தாங்க. ஸோ அதுலேயும் ஒரு ரெண்டு வெரைட்டி வாங்கிட்டு, மாவடு, அப்புறம் இந்த ஒரு ஏதோ ஒரு குட்டி குட்டியாக ஒரு மாங்காய் அதையும் வச்சுருந்தாங்க. அதுவும் வாங்கி முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கடைசியில் வர்ற வழியில் நைன்டிஸ் கிட்ஸோட மிட்டாயெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ஜாலியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் வாங்க முடியாது, பட் ஒன்று ரெண்டு மட்டும் வாங்கிக்கிட்டோம். ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி தான், பட் ஓகே. திருநெல்வேலியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பொருட்காட்சி போயிருந்திருப்பீங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க.